அனுபவங்களை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று சுகமான அனுபவங்கள், ஒன்று துயரமான அனுபவங்கள். ரெண்டுமே ஞாபகத்தில் இருக்கும். சுகமான ஞாபகங்களும் அனுபவங்களும், சோகமான அல்லது துயரமான அனுபவங்களும் நமக்கு மனதிலே நீங்காத இடத்தை பிடித்துவிடும். அப்படிதான் இன்று நடந்தது. போகன்வில்லா பூங்கா என்ற ஒன்று இருந்தது, எனக்கு தெரியாது. அங்கே செல்ல வேண்டும், எந்த நிகழ்ச்சிக்காக நான் சென்றேன் என்று குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் நடந்ததை மட்டும், அந்த அனுபவத்தை தெரிவிக்கிறேன். அந்த போகன்வில்லா பூங்காவிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக திருவிக்கா நகரில் இருந்து ICF பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து வில்லிவாக்கம் செல்லக்கூடிய நாதமுனி அந்த சாலையில் சென்றால் போகலாம் என்று சொன்னார்கள். நான் சற்று தூரம் நடந்து வந்து சிலரிடம் கேட்டபொழுது ஒருவர் சொன்னார், அங்கே இல்லை, அது வேறு இடம் இருக்கிறது, எனக்கு அந்த இடம் தெரியும், உங்களை நான் அங்கே அழைத்து விடுகிறேன் என்று டூ வீலரில் அழைத்து கொண்டு ஈஸ்ட் அண்ணா நகர் அந்த இடம், அங்கே கொண்டு இறக்கிவிட்டு நேராக செல்லுங்கள், அந்த பூங்காவிற்கு சென்று விடலாம் என்று நடந்து போனேன். 2 சிறுவர்கள் வந்தார்கள். அவரிடம் கேட்டேன். நானும் அங்கே தான் போகிறேன் என்று சொன்னார்கள். சற்று நேரம் அவர்களுடன் போய்விட்டு பிறகு நேராக அந்த பூங்காவில் சென்றடைந்தேன். அங்கே சென்று பார்த்த பொழுது அங்கே எந்த நிகழ்ச்சி நடக்கணுமோ அது நடக்கவில்லை. அது ஒரு பார்க் என்பதனால் 2 முறை சுற்றி வந்தேன். ஃபோனில் தொடர்பு கொண்டேன். அவர்கள் சொன்னது வேறு ஒருவரிடம் கொடுத்தேன். அவர் பேசினார். பேசிவிட்டு என்னிடம் சொன்னார், நீங்கள் அந்த ஈஸ்ட் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு போனால் அங்கே திருவிக்கா பூங்கா இருக்கிறது என்ற. அங்கிருந்து எவ்வளவு தூரம் என்றால் 2 கிலோமீட்டர் இருக்கும் என்று சொன்னார்கள்.
அங்கேருந்து ஒரு ஆட்டோவை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றேன். அங்கே தான் ஷெனாய் நகர், அந்த இடம் டைலர்ஸ் ரோடெல்லாம் சொல்லுவோம் அந்த இடம், அல்லது அமைஞ்சிக்கரை உள்ள சொல்லலாம். அந்த இடம் போனேன். அந்த பார்க்கிலும் யாரும் இல்லை. என்ன செய்வது? திரும்பி நடந்து கொண்டே வந்திருந்தேன். ஒருவரிடம் கேட்டேன், அந்த இடம்தானே போகணும், எங்கே போகணும்? நான் திருவிக்கா நகர் போகணும். அப்படி என்றால் வாருங்கள் என்று சொல்லி அந்த ரவுண்டான அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் என்னை இறக்கிவிட்டு போய்விட்டார். எவ்வளவு காசு கொடுக்க வேண்டும் என்று கேட்டபொழுது, உங்கள் கையில் என்ன இருக்கிறதோ கொடுங்கள், இல்லை என்றாலும் பரவாயில்லை என்றார். ஏதோ ஒரு சிறிய பணத்தை கொடுத்துவிட்டு அங்கே பேருந்துக்காக காத்திருந்தேன். 46இல் இருந்து புறப்பட்டு போனேன். அதே 46இல் அங்கே ஏறினேன். கூட்டம் என்றாலும் கூட்டம். சுமார் அங்கே இருந்தவர்கள் ஒரு 3/4 மணி நேரத்திற்கு மேலாக அங்கே காத்திருந்தார்கள். அவர்களுடன் பேசிக்கொண்டே இருந்தேன். பேருந்து வந்தது. எல்லோரும் ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க, வெளியில் தொங்கிக்கிட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லை, ஏன்னா 2 பஸ்ஸு வரலை அப்படின்னு தான் சொன்னாங்க. 3/4 மணி நேரம்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்தது. ஏறினேன். கொஞ்சம் தூரம் அப்படியே நின்றுக்கிட்டே போனேன். ரொம்ப சிரமந்தான். அதுக்கப்புறம் ஒரு பெண்மணி இறங்கினார்கள். இடம் கிடைத்தது, அமர்ந்து விட்டேன். அங்கிருந்து இப்பொழுது திருவிக்கா நகர் வந்து வீடை நோக்கி செல்கிறேன். இது ஒரு கசப்பான அனுபவம்தான். ஒரு சுமார் 2.5 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம். ஏன்னா 6 மணிக்கு கிளம்பினேன். இப்பொழுது மணி 8 தாண்டி விட்டது, 8:30. இது ஒரு கசப்பான அனுபவம்தான். இருந்தாலும் இது என்ன படிப்பினை என்றால், தெரியாத இடத்திற்கு தேடி போக வேண்டாம், தெரிந்த இடத்திற்கு போங்கள், அதுவும் பகலிலே போங்கள். பேருந்து வசதி இருக்கிறதா என்று தெரிந்து கொண்டு செல்லுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு சரியான பாதை கிடைக்காது. பணச்செலவு, நேரச்செலவு தான். இதை தான் நான் இன்று தெரிந்து கொண்டேன். அதனால்தான் அதை ஒரு பதிவாக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பேசுகிறேன். இது ஒரு நல்ல அனுபவம், கசப்பான அனுபவம். வாழ்க்கையில் இது போல சமீபத்திலும் நடந்தது. ஒரு இரவு இறந்து போனவர்களை பார்ப்பதற்காக சென்றேன். அவர்கள் எடுத்து போய்விட்டார்கள். அங்கேயும் காத்திருந்து பிறகு பார்க்க முடியாமல் திரும்பி வந்தேன். இன்று அந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள முடியாமல் வெறுமனே சிரமத்தோடு திரும்பி வந்தேன். இதுதான் என்னுடைய இன்றைய இரவு அனுபவம்.